Hi, welcome back to gayuvj channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா eggrice. சிம்பிளாக செய்யாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்சது போல் வீட்டில் உள்ள காய்கறி வச்சு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், கேரட், குடைமிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தான் சேர்த்துருக்கேன். இந்த காய்கறி தான் சேர்க்கணும் இல்லை, உங்களுக்கு என்ன காய்கறி விருப்பமோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு உங்களால் பொடுசாக கட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது ரைஸ் ப்ளஸ் காய்கறிகளோட சேர்த்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க. தென் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு முட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த முட்டையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு முட்டையோட குவான்டிட்டி மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து லைட்டாக ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ண வேணாம், எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நான் எந்த ஒரு மசாலாவுமே ஆட் பண்ணலை. ஏன்னா ரைஸ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லா மசாலாவுமே ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். தென் அதே பேனிலே அகைன் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதோட அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் சேர்க்கக்கூடிய காய்கறி எதுவுமே ரொம்ப நம்ம வந்து வதக்கி எடுக்க போகிறது கிடையாது. எல்லா காய்கறியும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா இந்த ரைஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் தான் எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறி எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கலாம். அண்ட் காய்கறிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம ரைஸ் சேர்க்கும் போது அகைன் வந்து ஃபுல் ரைஸ்க்கு தேவையான அளவு சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலே செய்கிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு என்னென்ன மசாலா விருப்பமோ அது எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Kashmiri red chilli, red chilli, சீரகத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதுதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு விட்டுடலாம். ஏன்னா மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அதனால இது கூடவே நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது இன்றைக்கி சேர்த்துக்கல. இல்லை உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா ஃபஸ்ட்டே வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துனாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்ச முட்டை, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ரைஸ்க்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ரொம்பவே டேஸ்டியான eggrice வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி சாஸ்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. வீட்டில் என்ன மசாலா இருக்கோ காய்கறி இருக்கோ அதை வச்சே தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன்.
இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு இல்லை ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு மதியம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வெஜிடபிள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கறனால கண்டிப்பாக ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, எல்லாம் சேர்த்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு ஹெல்த்தியான eggrice வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.